மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த என் இயேசுராஜனே, மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே ஆரோக்கியமான செய்தி நேரம் என்ற நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிற அன்பான தேவ பிள்ளைகள் யாவருக்கும் இயேசு நடத்தி காட்டுவார் ஊழியத்தின் சார்பாக எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு பேசும்படியாய் நாம் ஜெபித்து கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து செல்லலாம். நன்றி சொல்லுகிறோம் பரிசுத்த ஆவியானவரே, எங்களோடு கூட நீங்க இடைபட போகிற உம்முடைய சத்தியமுள்ள வார்த்தைக்கு எங்களை முழுவதுமாய் அர்ப்பணித்து நாங்கள் உம்முடைய ஆசீர்வாதத்தை உம்முடைய கரத்திலிருந்து நாங்கள் தடையில்லாமல் பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். நீங்க எங்களோடு கூட பேசுங்கப்பா, நாங்க கேட்கிறோம். உம்முடைய கரத்துல எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு இடைபடுகிற வார்த்தை மத்தேயு ஐந்து இருபது. வேத பாரகர் பரிசேயர் என்பவர்களுடைய நீதியிலும் உங்கள் நீதி அதிகமாய் இராவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆமென். மலை பிரசங்கத்திலே இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை சொல்லுகிறார். நாம் எல்லோருக்குமே கண்டிப்பாக பரலோக ராஜ்யத்திற்கு நாம் செல்ல வேண்டும் என்ற வாஞ்சை கண்டிப்பாக எல்லோருக்குமே இருக்கும். ஆனால் வேதம் சொல்லுகிறது, வேதபாரகர் பரிசேயர் என்பவர்களுடைய நீதியிலும் நம்முடைய நீதி அதிகமாய் இருந்தால்தான் நாம் அந்த பரலோகத்திற்கு போக முடியும். தேவ பிள்ளைகளே, நாம் பரலோகத்திற்கு போக வேண்டுமானால் கண்டிப்பாக நீதியான ஒரு வாழ்க்கை இந்த பூமியிலே நாம் இயேசுவுக்காக வாழ வேண்டும். லூக்கா பத்தொன்பது ஒன்று முதல் பத்து வரை உள்ள வசனங்களை நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அன்றைக்கு ஆயக்காரருக்கு தலைவனும் செல்வந்தவனுமாய் இருந்த சகேயு, அவர் எப்படிப்பட்டவர்? ஒரு பாவியான மனுஷன். பண ஆசையிலே ஒரு கூடுதலாக பணம் வசூலித்த ஒரு மனுஷன். நீதியுள்ள வாழ்க்கைக்கு எதிரானவராய் அவர் இருந்தவர். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார். ஆனால் அன்றைக்கு இந்த சகேயு இயேசுவை பார்த்த பிறகு பாருங்க, பரிசுத்தமான நீதியான வாழ்க்கை வாழ தன்னை ஒப்பு கொடுத்தது மட்டுமல்ல, அதை உடனடியாக தன் செயலிலே இயேசுவுக்கு முன்பாக அவர் என்ன செய்கிறார்? செய்து முடிக்கிறார். ஆமென். அதனால் அன்றைக்கு இயேசுவின் வார்த்தையிலே அவர் பரலோக பாக்கியத்தையும் பெறுகிறார். ஆமென். அந்த வீட்டிற்கு அன்றைக்கே ரட்சிப்பு வந்தது.
தேவ பிள்ளைகளே, நாமும் இன்றைக்கு அநேக கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்கிறோம். அநேக தேவ பிள்ளைகள் மூலமாய் நமக்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் கர்த்தருடைய வார்த்தை வந்து கொண்டே இருக்கிறது. பரலோக ராஜ்யத்திற்கு செல்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த பூமியிலே பரிசுத்தமான ஒரு நீதியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி அனுதினமும் எச்சரிப்பின் சத்தத்தை நாம் கேட்டுக்கொண்டேதான் இருக்கிறோம். ஆனால் அந்த வார்த்தைக்கு நாம் உடனடியாக கீழ்ப்படிந்து அந்த நீதியான வாழ்க்கைக்கு நம்மை அர்ப்பணித்து இயேசுவுக்கு முன்பாக ஒரு நீதியான வாழ்க்கை வாழ்ந்து நாம் பரலோக ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ள நாம் தகுதிப்படுகிறோமோ? அதை தான் இன்றைக்கு நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். நாம் நம்மை இன்றைக்கு ஆராய்ந்து நிதானித்து பார்த்து நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே தேவன் விரும்பாத காரியங்கள் இருக்குமானால் இன்றைக்கு அதை தேவ சமூகத்திலே அர்ப்பணித்து நம்முடைய தவறை திருத்தி நீதியான வாழ்க்கை வாழ்ந்தால் கண்டிப்பாய் நமக்கும் நம் வீட்டிற்கும் ரட்சிப்பு வரும். என் குடும்பம் இன்னும் ரட்சிக்கப்படவில்லை என்று சொல்லி நாம் வருத்தப்படுகிறோம். என் கணவர் ரட்சிக்கப்படவில்லை, மனைவி ரட்சிக்கப்படவில்லை, என் பெற்றோர் ரட்சிக்கப்படவில்லை, என் பிள்ளைகள் ரட்சிக்கப்படவில்லை என்று சொல்லி. ஆனால் அவரை அறிந்த நாம் இன்றைக்கு முழுவதுமாய் நம்முடைய தவறை உணர்ந்து தேவ சமூகத்திலே நீதியான வாழ்க்கை வாழ ஒப்பு கொடுக்கும் போது கண்டிப்பாக உங்கள் குடும்பம் ரட்சிக்கப்படும். கர்த்தருடைய ரட்சிப்பு கடந்து வரும். நாம் ஒரு பரலோக வாசி என்பதை நாம் மறந்து விடவே கூடாது. ஆமென். இந்த மலை பிரசங்கத்தினுடைய முழு சாராம்சமும் என்ன? நாம் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி அது கற்றுக் கொடுக்கிறது. அதன்படி நாம் வாழ்ந்தாலே கண்டிப்பாக நாம் பரலோக பிரஜைகளாய் மாறிவிடுவோம். தேவ பிள்ளைகளே, அன்றைக்கு அந்த சகேயு போல இன்றைக்கு நாமும் தேவ சமூகத்தில் நம்மை அர்ப்பணித்து நீதியான வாழ்க்கை வாழ ஒப்பு கொடுத்து அந்த பரலோக பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்ள போகிறோம். ஆமென். நாம் ஜெபிக்கலாம். நன்றி சொல்லுகிறோம். பரிசுத்த ஆவியானவரே, எங்களை நீதியான வாழ்க்கை வாழ நீங்க அழைத்திருக்கிறீங்கப்பா. அசுத்தத்திற்கு அல்ல, எங்களை பரிசுத்தத்திற்கே நீங்க அழைத்திருக்கிறீங்க. இந்த வார்த்தைக்கு நாங்கள் முழுவதுமாய் அர்ப்பணிக்கிறோம். என்னுடைய குடும்பம் இன்னும் ரட்சிக்கப்படவில்லை என்று சொல்லி வருத்தப்படுகிற நாங்கள் எங்கள் தவறை உணர்ந்து அந்த முழுமையான ரட்சிப்பை நாங்கள் மட்டுமல்ல குடும்பமும் பெற்றுக்கொள்ள நீங்க கிருபை தரப்போவதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கரத்திலே சமர்ப்பிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.